ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோவே போட முடியல, பசங்க வீட்டில் இருக்கிறதுனால ஒரே வேலை சரியாக இருக்குது. எப்படி இந்த பசங்களை லீவில் வச்சு சமாளிக்கிறீங்க? எப்படியோ எல்லாம் நாளும் கடந்து ஓடிடுச்சு. ஒரு பத்து நாள் தான் இருக்குது ஸ்கூலுக்கு. அதுக்குள்ளே யூனிஃபார்ம் வாங்குறது, ஷூ, அது இதுன்ட்டு நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு இந்த பத்து நாள் கரெக்டாக இருக்கும். இன்னும் சில பேர் புக்ஸ் எல்லாம் அட்டை போடாமல் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் போட்டு முடிச்சு ரெடி பண்ணி வச்சுருங்க. ஏன்னா ஸ்கூல் திறக்கும்போது அட்ரா புட்ரான்னு நம்ம வேலை பார்த்துருந்தா கஷ்டமாக இருக்கும். இந்த பத்து நாளாக டெய்லி ஒரு ஒரு வேலையாக பிரித்து செய்யும்போது ஈஸியாக இருக்கும். காலையிலே பொங்கல், வேர்க்கடலை சட்னி காம்பினேஷன் நல்லா தான் இருக்குது. என்ன சாப்பிட்ட உடனே ஒரே மயக்கம் தான் வரும். சின்னவ இந்த பொங்கலில் இந்த மிளகு இதெல்லாம் பொறுக்கி சாப்பிடணுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால அவளுக்கு ரெண்டு தோசையை சுட்டு கொடுத்துட்டு மத்தியானத்துக்கு முட்டை உடச்சி ஊற்றி கீரை பொரியல், வாழைக்காய் வறுவல். சாதம் வந்து லாஸ்ட்டாக தான் வச்சேன். அது வந்து குழஞ்சிருச்சு. அதனால அது காம்பினேஷனாக ரசம் வச்சுட்டேன். அப்போது சாதத்துக்கு மேட்ச் ஆகிடும். இனிமேல் அரிசி வாங்கினா ஒரே பிராண்டாக வாங்கினா நல்லாயிருக்கு. மாற்றி மாற்றி வாங்கினோன்னா அந்த அரிசி நமக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வரும்ல, வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. அந்த பாப்பாவுக்கு பர்த்டே, அதனால கிஃப்ட் வாங்கலாம் நானும் என் சின்ன பொண்ணும் போனோம். அவளுக்கு கிஃப்ட் வாங்குறனோ இல்லையா, இந்த பசங்களை கடைக்கு கூட்டு போனால் இந்த பொருள் வாங்கிட்டாங்க அந்த பொருள் வாங்கிட்டாங்கன்னு ஒரே தொல்லை பண்ணாங்க. நான் எதுவும் வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு கிஃப்ட் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த கிஃப்ட் தான் உண்டியல், அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. அதிலே பூட்டு சாவி அதெல்லாம் இருந்தது. சூட்கேஸ் மாதிரி நல்லா அழகாகவே இருந்தது இந்த சூட்கேஸ். குழந்தைங்களுக்கு பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாயிடும். அதனால ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு கேக்கெல்லாம் வெட்டி சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. நைட்டுக்கு பட்டாணி ஊற வச்சுருந்தேன். அதை வச்சு ஒரு லைட்டாக ஒரு குருமா மாதிரி வச்சு ராகி இட்லி பண்ணி சூப்பராக நைட்டுக்கு சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்சம் வேர்க்கடலை இருந்தது. அந்த வேர்க்கடலையை வறுத்து அதை வச்சு என் பசங்க ஒரு கேம் விளையாடிருந்தாங்க. பசங்க லீவ் இருக்கிறதுனால என்ன விளையாடுறதுன்னு அவங்களுக்குமே தெரியல, நமக்கும் கூட என்ன விளையாடுறது என்ன சொல்லித்தரது ஒன்றுமே புரியல. ஏதாவது வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஏதாவது ஒன்று விளையாடுவாங்க. அப்படி நீங்கள் வேர்க்கடலை வச்சு எப்படி விளையாடுறாங்கன்னு வாங்க வீடியோ வந்து பாருங்கள். நீங்கள் உங்கள் பசங்க கூட லீவில் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கும் போர் அடிக்குது, நம்ம அவங்களையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. நமக்குமே அவங்களோட என்ன விளையாடுறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது. ஏதாவது ஒன்று விளையாடினா தான் நமக்கும் டைம் பாஸ் ஆகும், பசங்களுக்குமே டைம் பாஸ் ஆகும். முடிஞ்சால் பர்த்டே கேர்ளுக்கு ஒரு விஷ் பண்ணுங்கள். வேர்க்கடலை இந்த மாதிரி தோலோடு வரும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேர்க்கடலை பிடிக்குமா மறக்காமல் சொல்லுங்கள்.
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. சுத்தமா சுகாதாரமா வேர்க்கடலை தரமா வந்து பார்த்து வாங்கிட்டு போங்கம்மா. வாங்கம்மா வாங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்குமா. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, பார்த்து வாங்கிட்டு போங்கம்மா.
எவ்வளோண்ணா வேர்க்கடலை?
வாங்கம்மா. வேர்க்கடலை தானேம்மா? என்னம்மா பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே.
எங்கண்ணா வரவே முடியல, டைமே இல்லை.
என்னம்மா நீ எப்பவுமே நம்ம இங்கே தானேம்மா இருக்கோம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து வாங்கிட்டு போங்க.
வேர்க்கடலை நல்லா இருக்கா? சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு கொடுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
சாம்பிள் தானேம்மா, அதோ தரேன்.
ம், நல்லா சூடாக இருக்கா? வறுத்து வச்சுருக்கீங்களா?
ஆமாண்ணா, ஆமாக்கா. இத பாருங்க இப்படி இருக்கு. இது வந்து ஊற்றி வச்சது, சாப்பிட்டு பாருங்க.
எவ்வளோ ஒரு கிலோ?
ஒரு கிலோ எயிட்டி ருபீஸ்மா.
எயிட்டி ருபீஸா? ஒரு கிலோ போடுங்க.
ஆ Okay okay.
நான் கொடுக்கவா?
அப்பா, எவ்வளோ வியாபாரம் பண்ண வேண்டியதா இருக்கு, கத்த முடியலையாம்மா. ஒரு கிலோ தானேம்மா?
ஆமாண்ணா.
என்னம்மா இன்னும் ரெண்டு மூணு கிலோ வாங்க வேண்டியதானே, வெறும் ஒரே ஒரு கிலோ வாங்கிட்டு போறீங்க.
போதும்ண்ணா, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கிறேன். ஒரு கிலோ முதல்ல கொடுங்க.
சரி சரி, இருங்கம்மா கட்டி கொடுக்குறேன். காசு நன்றி. என்னம்மா எல்லாத்தையும் சில்லறையா கொடுக்குறீங்க? என்னங்கம்மா ஒரு கிலோ?
ரொம்ப நன்றிண்ணா, போயிட்டு வரேன்.
நன்றிம்மா, போயிட்டு வாங்க.